வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ தேனியில இருக்கீங்க நீங்க. உங்க பகுதியை சேர்ந்த அந்த வணக்கம்டா மாப்பிள்ள அருண்குமார் என்பவர்களை பார்த்தீங்கன்னா விசிகா நிர்வாகிகள் 2-3 பேர் குண்டாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவரை தாக்கி தரைக்குறைவாகலாம் பேசியிருக்காங்களே, ஒரு வீடியோ பதிவிட்டதற்காக என்ன காரணம் மேம் அது?
வந்தே மாதரம். அவர் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் சின்னமனூரில் இருக்காங்க சார். எங்கள் உள்ளூரில் தான் வந்து அவங்க வாட்டர் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. இசைவாணி அவர்கள் வந்து ஐயப்பன் பக்தர்கள் மனதை புண்படுத்துகிற மாதிரி ஐ ஆம் சாரி ஐயப்பா அப்படிங்கிற சாங்கை வந்து படித்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது வந்து சபரிமலைக்கு மாலை போடுற சீசன். இது வந்து நல்லா பார்த்தோம்னா அதில் அவர் மாலையும் போட்டிருக்காரு. அப்போ அவர் எப்பயுமே வந்து யாரையுமே வந்து தரக்குறைவாக பேச மாட்டாங்க சார். அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் அவர் நிறைய வீடியோஸ் எல்லாம் ரீல்ஸ் எல்லாமே வரும். அது மாதிரி இப்போ அவர் பேசின வீடியோவுமே வந்து யாரையுமே அவர் திட்டலை. ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் சொன்னதை நீங்கள் வந்து கோயில்னா இப்படி இருக்கும், சர்ச்சுன்னா இப்படி இருக்கும், மசூதினா இப்படி இருக்கும்னு சொன்னீங்களே, இப்போ இப்படி செய்கிறீங்களே அப்படிதான் அவங்க பேசியிருக்காங்களே தவிர இதை சொன்னது வந்து தவறு அப்படின்னு சொல்லி வந்து இவரை தாக்கியிருக்காங்க. அதுவும் 20 பேர் வந்து தாக்கியிருக்காங்களா சார்? அவங்க ரிலேஷன்கிட்ட நாங்கள் பேசும்போது அவங்க சகோதரி முறையில் இருக்கவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, நெஞ்சில ஏறி மிதிச்சிருக்காங்க, அதனாலதான் அவர் அங்கே பேசும்போது கூட எனக்கு இங்கே நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொன்னதாக சொல்றாங்க. இது வந்து மிகவும் தவறான விஷயம். இப்ப ப. ரஞ்சித் அவர்களுடைய நீலம் பண்பாட்டு இயக்கத்துல தான் வந்து இசைவாணி அவர்களும் இருக்கிறாங்க. இந்த பாடல் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம் சார். எதுக்கு இன்னொரு மதத்தை பத்தி அவங்க பேசணும்? இந்த மதம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டாங்க. அவங்க இயேசு அவர்களை பத்தி நல்ல பாடல்களை பாடலாம். அவங்க சமுதாய மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளை இசை மூலியமா கொண்டு வந்து அரசாங்கத்திற்கும் கொண்டு போகலாம். அந்த மக்களுக்கு ஒரு எழுச்சி ஏற்படுத்தலாம். அதை விட்டுட்டு தேவையே இல்லாம இப்படி ஒரு பாட்டை எடுத்து இந்து மக்களினுடைய மனசை வந்து இவங்க காயப்படுத்தியிருக்காங்க. யாராக இருந்தாலுமே வந்து தன்னுடைய மதத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் வந்து வணக்கம் மாப்பிள்ள அருண்குமார் சகோதரர் வந்து ஏன் இப்படி செய்யறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்ப கூட அவர் வந்து எல்லா சாமியும் ஒண்ணுதான் அப்படின்னு கூட அவர் பேசியிருக்காரு. இப்ப லாஸ்ட் டைம் வீடியோல கூட அவர் அதை தான் சொல்லியிருக்காரு. எல்லா தெய்வங்களும் ஒண்ணுன்னு தானே நான் சொல்றேன், நீங்க எதுக்கு என்னை தாக்குறீங்க அப்படின்னு சொல்லி. மாலை போடாம இருந்திருந்தா கூட இவரும் தவறான வார்த்தை பேசியிருக்கலாம். ஆனா மாலை போட்டிருக்காங்க. அதை வந்து அவர் கருத்துல வச்சு மரியாதை கொடுத்து அவர் திரும்ப யாரையுமே பேசல சார். அந்த வீடியோல பார்த்தாலே நல்லா தெரியும். இதுக்கு மத்தவங்க தான் வந்து அவங்க ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்கிறாங்க. ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குல்லங்க சார். ஒரு வீடியோ போடுறதுக்கே வந்து இந்த அளவுக்கு தாக்குறாங்க, எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு தான் நம்ம இந்த விஷயத்துல வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வந்து மிகவும் வருத்தமா இருக்கு. இது வந்து நிறைய இதுல வந்து அதிகமான கிறிஸ்தவ சகோதரர்கள் இன்னைக்கு பதிவு போட்டிருக்காங்க சார். அதுல வந்து வணக்கம் மாப்பிள்ள அருண் அவர்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. இசைவாணி அவர்களை கண்டிச்சிருக்காங்க. நீ ஒரு கிறிஸ்தவ பெண், எதுக்கு வந்து நீங்க இப்படி ஒரு பாடலை எழுதுறீங்க, எதுக்கு நீங்க படிக்கிறீங்க, இந்துக்களுடைய மனதை வந்து ஏன் புண்படுத்துறீங்க, அவங்க வந்து நம்மளை நோண்டுறாங்களா, நம்மளை பத்தி அவங்க எதுவுமே சொல்லாம அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க இந்து சகோதரர்கள். நீங்க இப்படி செய்ய போயிட்டு தான் நமக்குள்ள வந்து ஒரு பகை ஏற்படுது, வேறுபாடு ஏற்படுதுன்னு சொல்லி நிறைய கிறிஸ்தவ சகோதரர்கள் பதிவு போட்டிருக்காங்க. கமெண்ட்லயும் நான் நிறைய பார்த்தேன். அவங்களுமே வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணுதான். இப்ப அந்த சகோதரருக்கு வந்து கண்டிப்பா நீதி கிடைக்கணும். நிறைய பேர் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும். இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கணும். காவல்துறை மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு. காவல்துறை வந்து இசைவாணி அவர்களை வந்து மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த சகோதரர் தாக்கப்பட்டதற்கும் அவங்க நடவடிக்கை எடுத்து அவருக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
மேம், அவரு இணையத்துல பார்த்தீங்கன்னா திருமாவளவன் குறித்து இந்த பழனிக்கு போன சம்பவம் குறித்து கோயிலுக்கு சென்ற வந்து சம்பந்தமாக பேசியிருந்தாரு மேம். அதற்காக தான் இந்த 4-5 பேர் வந்துட்டு சேர்ந்து தாக்கியதாகலாம் வெளியில பேசப்படுகிறது. அப்படிதானா மேம்?
ரெண்டையுமே சொல்றாங்க சார். நீ வீடியோ போடுறியா, நீ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன் வீடியோ போடுறதுக்கு பெரிய ஆளுதே இருக்கணுமா? சாமானியன் தான் சார் பெரிய ஆளா வர்றாங்க. அவர் தரக்குறவா திருமாவளவன் அவர்கள் கோயிலுக்கு போனது உண்மைதானே. இதற்கு முன்பு வரை வந்து கோயிலுக்கு போறவங்கள தவறா பேசியிருக்கிறாங்க, இந்து பெண்களை தவறா பேசியிருக்காங்க, இழிவா பேசியிருக்கிறாங்க. அன்னைக்கு அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது யாரா இருந்தாலும் பேசதானே சார் செய்வாங்க. அவர் பேசினதுல ஒன்றும் தவறெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் சார் இவங்க சரியா வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க மக்கள். இந்த சகோதரர் என்ன வீடியோ யார் போட்டாலுமே பாருங்களேன், ஒரு தலைப்பை மட்டும் பார்த்துட்டு அவங்களா இதுவாதான் இருக்குன்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. உள்ள போய் இந்த சகோதரர் என்ன சொல்றாங்க, இந்த சகோதரி என்ன பேசியிருக்கிறாங்க, இந்த ரிப்போர்ட்டர் என்ன பேசுறாங்கன்னு சொல்லி ஃபுல் வீடியோவை பார்த்தாதான் சார் அதில் இருக்கிற உண்மை நிலவரங்கள் தெரியும். இவங்க டைட்டிலை மட்டும் பார்த்துட்டு நீ இப்போ வீடியோ போட பெரிய ஆளான்னு சொல்லி வந்து அசிங்கமான வார்த்தைகள் நிறைய பேசியிருக்காங்க சார். அதுலலாம் ஒரு சில வீடியோலலாம் நிறைய இடத்துல அந்த பீப் சவுண்டு தான் விட்டுருக்காங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். இப்படி செய்யக்கூடாது. எதுக்கு எப்போ பார்த்தாலும் எதுக்கு இப்படி நோண்டிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியல. இது நிறைய கிறிஸ்தவ சகோதரர்கள் இந்த வார்த்தைகளையே சொல்லியேவும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இசைவாணி அவர்களுக்கும் ப. ரஞ்சித் நீல பண்பாட்டு இயக்கத்திற்கும். இப்ப அவர் வந்து ப. ரஞ்சித் வந்து நாங்க மன்னிப்பு கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வார்த்தையை அவர் சொல்லவே கூடாது. ஏன்னா ஐ ஆம் சாரி ஐயப்பான்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளா தானே சார் இருக்கு. அப்ப அதற்கு வந்து பாடல் எழுதினவரும் அந்த இயக்கமும் இசைவாணி அவர்கள் தான் பொறுப்பேற்கணும். இது வந்து சும்மா போற போக்குல வந்து பாடிட்டு எல்லாம் போயிட முடியாது. இது வந்து ஏற்கனவே வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய அதாவது எப்படி சொல்றது, நம்ம தமிழ்நாடு வந்து ரொம்ப ஒஸ்ட் ஸ்டேட்டுங்கிற பேர் எடுத்துட்டாங்க சார். ஸ்டாலின் அவங்க, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னது நார்த் இந்தியா ஃபுல்லாவே ரொம்ப ரீச் ஆகி இப்போ எந்த டிபேட்ல பார்த்தாலும் கண்டிப்பா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பேசுறாங்க. dmk வந்து இப்படி பேசியிருக்குன்னு சொல்லி எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க பேசுறாங்க. இப்ப இந்த விஷயம் வந்து கண்டிப்பா வேற மாநிலங்களுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இன்னும் நம்ம ஸ்டேட்டை பத்தி ரொம்ப மட்டமா நினைப்பாங்க சார். அப்ப இங்க இருக்கிற இந்துக்களை வந்து இந்த அளவுக்கு வந்து இவங்க பாடுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கோவப்படுவாங்க. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணு. ப. ரஞ்சித் வந்து கண்டிப்பா அவங்களும் இசைவாணி அவர்களும் இதை கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும். அதை அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னொன்னு ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறாங்க சார். இது வந்து நல்ல விஷயமா இல்லை.
மேம், அதே இப்போ தாக்குதலுக்கு உட்பட்ட நபர்கள் குறித்து இப்போ பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் கூட ஒரு வருத்தம் தெரிவிக்கிறதோ இல்லை வந்துட்டு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதோ எதுவுமே வந்துட்டு கேட்காம இருக்காரு. இது எப்படி பாக்குறது மேம்?
கண்டிப்பா கண்டனம் தெரிவிச்சிருக்கணும் சார். ஆனா வந்து திருமாவளவன் ஐயா அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிப்பார்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, எங்களுடைய கட்சிகள் சேரணும்னா வந்து ரவுடிகளா இருக்கணும்னு அவரே சொல்லியிருக்காரு. இது நான் சொல்லலை, இது அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி சார் அவர் கண்டனம் தெரிவிப்பாரு? இல்லை அவங்களுடைய சமுதாய, இப்ப இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அது சம்மந்தப்பட்டவங்க வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்ப காலையில கூட முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த ஐயா ஒருத்தர் வந்து இதை வந்து நீங்க கேட்கலன்னா நாங்க வந்து இது பெரிய இஷ்யூவா நாங்க எடுத்துட்டு போவோம், அந்த கேஸை வந்து நீங்க ஃபைல் பண்ணி அந்த சகோதரருக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க சார். இது வந்து பெரிய இஷ்யூவா கொண்டு போகக்கூடாது. செலிபிரிட்டிஸும் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், அரசியல்வாதிகளும் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும் சார். இது இப்படியே விட்டோம்னா அப்ப நாளைக்கு எந்த போஸ்ட் போட்டாலும் எல்லாரும் மிரட்டுவாங்களா? இப்ப எல்லாரும் தாக்கப்படுவாங்க தானே. இதை வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இது பண்ணணும். நிறையா சோசியல் மீடியா அண்டு உங்களை மாதிரி சேனல்ஸ் எல்லாமே வந்து அந்த சகோதரருக்கு வந்து ஒரு ஆதரவாக இருக்கிறீங்க. அது கொஞ்சம் ஆறுதலான விஷயமா இருக்கு சார்.
நன்றிங்க மேம்.
நன்றிங்க சார்.
நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.